ஒரு மிகப்பெரிய மகான் தன்னுடைய சிஷ்யனை தேர்ந்தெடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு போட்டி வைக்கிறாரு. அந்த போட்டியில கலந்து கொள்றதுக்காக வேண்டி அந்த ஊர்ல நான் தான் அறிவாளி, எனக்கு தாண்டா ஞானம் அதிகமா இருக்கு, அந்த அறிஞருக்கு சிஷ்யனா வரக்கூடிய தகுதி எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு 3 பேர் வராங்க. அவங்க கூடயே எந்த பிரச்சனையுமே பண்ணாத எப்பவுமே அமைதியா இருக்கக்கூடிய ஒருத்தரும் வராரு. இப்போ அந்த மகான் அந்த 4 பேரையுமே கூப்பிட்டு, தம்பிகளா, இந்த போட்டி ரொம்ப சிம்பிள். அந்த ரூமுக்குள்ள போனீங்கன்னா ஒரு 4 பாத்திரத்துல பானங்களை நிரப்பி வச்சிருக்கும். அதுல முக்கால் வாசியை குடிச்சிட்டு கால்வாசியை வச்சுட்டு வெளியே வந்துருங்க. அவ்வளவு தான்ப்பா இந்த கேமோட ரூல்ஸ். ஒரு நபரை உள்ள அனுப்புறாரு. இப்போ நம்மால் உள்ள போறாரு. உள்ள போய் பாக்குறாரு, 4 பாத்திரங்கள் இருக்கு. முதலாவது தங்கம், இன்னொன்னு வெள்ளியில, இன்னொன்னு பித்தளையால செஞ்சிருக்கு, அடுத்தது மண்ணால செஞ்சிருக்கு. இவர் பாக்குறாரு, இந்த நாலிலேயுமே சிறந்தது தங்கம். சோ நாம தங்கத்துல செஞ்சிருக்கிற பாத்திரத்துல உள்ளதை குடிச்சா அந்த அறிஞர் நம்மள அறிவாளின்னு சொல்லி அவரோட சிஷ்யனா தேர்ந்தெடுப்பாரு. அவர் சொன்ன ரூல்ஸ் படி இவரும் குடிச்சிட்டு வெளியே வராரு. இப்ப ரெண்டாவது நபர் உள்ள போறாரு. பாக்குறாரு, 4 பாத்திரங்கள் இருக்கு. சிறந்தது தங்கம். ஆனா தங்கத்துல உள்ளதை இவர் குடிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது வெள்ளி. சோ அவர் என்ன பண்றாரு, நாம வெள்ளியில் உள்ளதை குடிப்போம், அப்போ அந்த அறிஞர் நம்மளை தான் சிஷ்யனா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி வெள்ளி பாத்திரத்துல உள்ள பானத்தை குடிச்சிட்டு வெளியே வராரு. மூணாவது நபர் உள்ள போறாரு. உள்ள போய் பாக்குறாரு, தங்கம் வெள்ளி இது 2 பாத்திரத்துள்ளயுமே குடிச்சிருக்கு. இப்ப மிச்சம் இருக்கிறது 2 பாத்திரங்கள் மட்டும்தான். அந்த பாத்திரங்கள்லயே சிறந்தது பித்தளை. பித்தளையில் உள்ளதை குடிப்போம், அப்போ அறிஞர் நம்மளை தான் அவருடைய சிஷ்யனா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த ரூல்ஸ் படி குடிச்சிட்டு வாராரு வெளியே. இப்போ நாலாவது போறாரு அந்த அமைதியான பையன். அவர் உள்ள போய் பாக்குறாரு, 4 பாத்திரங்கள் இருக்கு. அந்த 4 பாத்திரங்கள்லயுமே ஒரு பாத்திரம் மட்டும்தான் நிரம்பி இருக்கு. அவர் அதுல உள்ளதை ரூல்ஸ் படி குடிச்சிட்டு வெளியே வந்துடுறாரு. இப்போ இந்த 4 பேரையுமே அந்த மகான் கூப்பிட்டு, தம்பிகளா ரூமுக்குள்ள போனீங்க என்ன பாத்தீங்கன்னு கேக்குறாரு. இப்ப முதலாவதா உள்ள போன நபர் சொல்றாரு, உள்ள போய் பார்த்தேன், 4 பாத்திரங்கள் இருந்துச்சு. அந்த 4 பாத்திரங்கள்லயுமே சிறந்தது தங்கம். அதனால நான் தங்கத்துல உள்ளதை குடிச்சேன். இப்போ ரெண்டாவது நபர் சொல்றாரு, நான் உள்ள போய் பார்த்தேன், தங்க பாத்திரம் காலியா இருந்துச்சு, மிச்சம் இருக்கிறது 3 பாத்திரம். அதுல அந்த 3 பாத்திரத்திலேயே சிறந்த பாத்திரம் வெள்ளி. அதுல உள்ளதை நீங்க சொன்னபடி குடிச்சிட்டு வந்துட்டேன். மூணாவது போன நபர், தங்கம் வெள்ளி இது 2 பாத்திரங்களுமே காலியா இருந்துச்சு, மிச்சம் இருந்தது 2 பாத்திரங்கள் மட்டுமே. அந்த பாத்திரத்திலேயே சிறந்த பாத்திரம் பித்தளை. சோ நான் அதுல உள்ளதை குடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நாலாவது போன நபர்கிட்ட அந்த அறிஞர் கேட்கிறார், தம்பி நீ என்னப்பா பார்த்த அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்றான், ஐயா நான் உள்ள போனேன், 3 பாத்திரங்கள்ல பானம் கம்மியா இருந்துச்சு, ஒரு பாத்திரத்துல மட்டும் நிரம்பி இருந்துச்சு. என்ன இருக்குன்னு பார்த்தேன், பால் இருந்துச்சு. மிச்சம் இல்ல 3ல என்ன இருந்துச்சுன்னு பார்த்தேன், அதுலயும் பால் தான் இருந்துச்சு. நிரம்பி இருந்த பாத்திரத்துள்ள பாலை குடிச்சிட்டு வெளியே வந்துட்டேன். இப்போ அந்த மகான் சொல்றாரு, தம்பி you are selected. 3 பேருமே தங்கம் வெள்ளியை விட மண் பாத்திரம் பெருசா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. இப்போ அந்த மகான் உடனே, நீங்க 3 பேருமே அறிவாளிகள் தான், ஆனா உங்ககிட்ட ஞானம் இல்லை.
இந்த பையன்கிட்ட அறிவும் இருக்கு, ஞானமும் இருக்கு. ஏன்னா இந்த ரூமுக்குள்ள போன நீங்க 3 பேரும் அறிவாளித்தனமா எந்த பாத்திரம் உயர்ந்ததோ அதுல உள்ளதை குடிச்சிட்டு வெளியே வந்துட்டீங்க. இவரோ பாத்திரத்தை பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்லை, பாத்திரத்துக்கு உள்ள என்ன இருக்குன்றத பத்தி மட்டுமே யோசிச்சாரு. சிம்பிளா சொல்லணும்னா அறிவாளிகள் எப்பவுமே வெளித்தோற்றத்தை பார்த்து மதிப்பிடுவாங்க. ஞானம் உள்ளவர்கள் அதுக்கு உள்ள என்ன இருக்குன்ற விஷயத்த மட்டுமே பார்ப்பாங்க. அப்படி இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில நீங்க கலந்து கொண்டிருந்தா இந்த மகான் கிட்ட உங்களோட பதில் என்னவா இருந்திருக்கும்?